ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் and welcome back to our channel. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க என்னோடய ஸ்வீட் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய பெரிய நன்றி. அண்ட் இன்றைக்கான வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நூற்றுக்கு நூறு சதவீதம் நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் தேய்ந்து போகும் தேய்பிறை பஞ்சமி வழிபாடை பற்றி நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வராகியம்மனுக்கு வந்து தேய்பிறை பஞ்சமி, வளர்ப்பிறை பஞ்சமி அப்படின்ற ரெண்டு நாட்கள் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பான நாட்கள். வராகியம்மனுக்கு வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதிரி நாட்கள்லாம் கூட நம்ம வழிபாடு செய்யலாம். இருந்தாலும் நம்மளுக்கு வந்து வளர்ப்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி ரொம்ப ரொம்ப சிறப்பான நாள். ஏன்னா பஞ்சமி திதியில தான் நம்ம வாராகி அம்மா அவதரித்த நாள். அதனால் அந்த பஞ்சமி நாளில் நம்ம வழிபாடு செஞ்சோம்னா அதிக சக்தி, நம்ம என்ன கேட்குறோமோ அது எல்லாமே நடக்கும். தேய்பிறை பஞ்சமி நாளில் வாராகி அம்மாவுக்கு தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சோம்னா நமக்கு வீட்டில் இருக்கிற கண்திஷ்டிகள் எல்லாம் போகும், நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் தேய்ந்து நம்மளுடைய காரியம் சித்திகள் எல்லாமே வெற்றியாக நடைபெறும். நம்ம வாராகி அம்மாவுக்கு வந்து இரவு நேர வழிபாடு ரொம்பவே சிறப்பான வழிபாடு. இரவு நேரத்தில் தான் அம்மாவுடைய வழிபாடு செஞ்சோம்னா ரொம்பவே அதிகமான சக்தி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம வந்து வாராகி அம்மாவுக்கு எப்படி வந்து வழிபாடு செய்கிறதுக்கு ஏற்பாடு செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். உங்ககிட்ட திருவுருவ படம் இருந்ததுன்னா, அம்மாவுக்கு வந்து தண்ணியில் பன்னீர் இருந்ததுன்னா அதை கலந்து எடுத்துட்டு அம்மாவுடைய திருவுருவ படத்தை வந்து தொடச்சிட்டு சந்தனம் குங்குமம் வச்சுக்கோங்க. உங்ககிட்ட திருவுருவ சிலை இருந்தால் அம்மாவுக்கு வந்து ஐந்து பொருட்களால் அபிஷேகம் செய்கிறது நல்லது. பஞ்சமி நாள் அப்படின்றதுனால ஐந்து பொருட்கள் பால், தயிர், குங்குமம், மஞ்சள், பூக்கள், இந்த மாதிரி இளநீர், எந்த ஒரு ஒரு ஐந்து பொருட்கள் வச்சு அம்மாவுக்கு அபிஷேகம் செஞ்சுட்டு வரலாம்.
மாதிரி
இல்லை உங்ககிட்ட திருவுருவ சிலையும் இல்லை, திருவுருவ படமும் இல்லை அப்படின்னாலும் நீங்கள் ஒரு திருவிளக்கை ஏற்றி வச்சுட்டு அந்த விளக்கோட ஜோதியிலேயே அம்மாவுடைய முகத்தை நினச்சி அவங்களுக்கு வந்து வழிபாடு செஞ்சுக்கிடலாம். நீங்கள் திருவுருவ சிலைக்கு அபிஷேகம் செஞ்சிங்கன்னா ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் வந்து குங்குமம் வச்சு பூ வச்சு முடித்த பிறகு ஆரத்தி காமிச்சு முடிச்சுட்டு தான் அடுத்த அபிஷேகத்துக்கு நம்ம தொடங்கணும். வாராகி அம்மனுக்கு வந்து சிறந்த பூக்கள் என்னென்னா செம்பருத்தி பூ, சிகப்பரளி பூ, பிச்சி பூன்னு சொல்லுவோம் இல்லையா, இட்லி பூ, அந்த பூ வந்து ரொம்ப சிறப்பான பூக்கள். இந்த பூக்கள்லாம் வச்சு நம்ம அம்மனுக்கு வழிபாடு செய்யலாம். அப்படி கிடைக்காத பட்சத்தில் நம்ம வந்து மறிக்கொழுந்து, மல்லிப்பூ, இந்த மாதிரி வாசனை பூக்களும் நம்ம வந்து வச்சு வழிபாடு செஞ்சுக்கிடலாம். அதுக்கடுத்தது தேங்காய் தீபம் ஏற்பாடு செய்கிறது.
தலைவாழை இலை இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லையாச்சும் இந்த மாதிரி ஒரு சின்ன தாம்பூல தட்டில் பச்சரிசியை பரப்பிட்டு அதுக்கு மேலே வெற்றிலை பாக்கு வச்சுட்டு மஞ்சள் குங்குமம் கொஞ்சம் போட்டுட்டு ஒரு தேங்காயை சரிபாகமாக உடச்சிட்டு அதுக்கு நல்லா அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு உங்ககிட்ட என்ன எண்ணெய் இருக்கோ, நல்லெண்ணெய், நெய், தேங்காய் எண்ணெய், என்ன எண்ணெய் இருந்தாலும் நம்ம ஊற்றி அவங்களுக்கு வந்து ஏற்றி வழிபாடு செய்யலாம். அம்மனுக்கு வந்து ரொம்ப விசேஷமான நெய்வேத்தியம் மாதுளைக்கனி, சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, உருளைக்கிழங்கு, இந்த மாதிரி பூமிக்கு அடியில் விளையக்கூடிய கிழங்கு வகைகள் எல்லாமே அம்மாவுக்கு வந்து நெய்வேத்தியமாக வச்சு படைக்கிறது ரொம்பவே சிறப்பு.
வேர்க்கடலை, அடுத்தது
வாராகி அம்மாவுக்கு மஞ்சள் கிழங்கால மாலை கட்டி சாத்தி நம்ம வேண்டுதல் வச்சோம்னா கண்டிப்பாக நம்ம என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ அது கண்டிப்பாக நிறைவேறும். வாராகி அம்மாவுக்கு வந்து இரவு நேர வழிபாடு தான் ரொம்பவே சிறப்பு.
இரவு
நேரத்தில் செய்ய முடியாதவங்க, வேலைக்கு போகிற பெண்கள் கூட இருப்பாங்க. அவங்கெல்லாம் காலையில் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்துலையும் நம்ம பஞ்சமி நாட்களில் வழிபாடு செஞ்சுக்கிடலாம்.
தேய்
தேய்பிறை பஞ்சமியை நாம் எப்படி கணக்கு பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, பௌர்ணமி முடிந்து வர ஐந்தாவது நாள் தான் தேய்பிறை பஞ்சமி. இப்போ பௌர்ணமி நாள் வருதுன்னா அதை விட்டுட்டு அடுத்து ஐந்து நாள் வருது இல்லைங்களா? இப்போ ஞாயிற்றுக்கிழமை வந்து பௌர்ணமி வருதுன்னு வச்சுக்கோங்க, ஞாயிற்றுக்கிழமையை விட்டுடணும். திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி அந்த மாதிரி வர ஐந்தாவது நாளை தான் நம்ம பஞ்சமி நாளாக வந்து வழிபாடு செய்யணும். அதே மாதிரி தான் அமாவாசை முடிந்து வர்றது வளர்ப்பிறை பஞ்சமி. அமாவாசை வர நாளை விட்டுட்டு அதுக்கு அடுத்து வர ஐந்தாவது நாள் தான் வளர்ப்பிறை பஞ்சமி.
இந்த
தேய்பிறை பஞ்சமி, வளர்ப்பிறை பஞ்சமி தான் வாராகி அம்மாவுக்கு ரொம்பவே வந்து அதிக சக்தி வாய்ந்த நாள். ஏன்னா இந்த பஞ்சமி நாளில் தான் நம்ம வாராகி தாய் அவதரித்த நாள் அப்படின்னு சொல்லப்படுது. வாராகி தாய் வந்து ரொம்ப அழகான மென்மையான உள்ளம் கொண்டவள் தான். ஆனால் அவங்கள உக்ர தெய்வம் சொல்கிறாங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, தப்பு செய்தால் உடனே தண்டனை கொடுப்பவங்க தான் வாராகி அம்மன்.
நாம
வாராகி அம்மனை வழிபாடு செஞ்சோம்னா நாம் நேர்மையாகவும் உண்மையாகவும் வாராகி அம்மா கிட்ட நம்ம வழிபாடு செய்யணும்.
நாம
அவங்க கிட்ட உண்மையாக நம்ம வந்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம்னா நம்மளுடைய கஷ்டங்கள் என்ன கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, நம்மளுடைய எதிரிகள் இருந்தாலும் சரி, அவங்க வந்து போர் தொடுத்து நமக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாமே தேய்ந்து போக வைப்பாள் வாராகியம்மன்.
நம்ம
வாராகியம்மன் யாருன்னு பார்த்தீங்கன்னா, சப்த கன்னிமார்களில் ஐந்தாவது கன்னிமார்களானவங்க தான் வாராகியம்மன். இவங்க வந்து ஒரு பூமி தாய். இவங்களை வந்து உலகத்தில் முதல் முதல்ல பெண் தெய்வமாக தோன்றிய லலிதா பரமேஸ்வரி அம்பாள் வந்து வாராகியம்மனை வீர படை தளபதியாக தேர்ந்தெடுத்தாங்களாம்.
ஏன்
நான் உலகத்தில் நடக்கிற வக்ரங்களையும் அசுரர்களையும் அழிப்பதற்கு தான் நம்ம வாராகி தாயை தேர்ந்தெடுத்திருக்காங்க. வாராகி தாய் போர் தொடுத்து என்ன பண்ணியிருக்காங்க, தன்னோட மூக்கு கொம்புலேயே வந்து அசுரர்களை அழிச்சிருக்காங்க.
அதே
மாதிரி தான் நமக்கு யாராச்சும் வந்து எதிரிகள் இருந்தாலும் சரி, நமக்கு என்ன ஒரு கஷ்டம் இருந்தாலும் சரி, எல்லாமே நம்ம வாராகி தாய் அழிச்சு விட்டுருவாங்க. அதனால தான் நம்மளுடைய கஷ்டங்கள் தேய்ந்து போக தேய்பிறை பஞ்சமிலையும் நம்ம வாழ்வு வசந்தமாக வளர்ப்பிறை பஞ்சமிலையும் வாராகி அம்மனை வழிபாடு செய்யறதுனால நமக்கு எல்லாமே நற்பலன் கிடைக்கும்.
அடுத்தது
நீங்கள் ஏற்றிய தேங்காய் தீபத்தை வந்து மறுநாள் அந்த பச்சரிசியை வந்து பசுமாட்டிற்கு கொடுத்துடலாம். தேங்காயை வந்து நல்லா இருந்ததுன்னா நான்வெஜ் சமைக்காமல் வெஜ்ஜு சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லையாச்சும் நீங்கள் நல்லா காய வச்சுட்டு கங்கு எடுத்துகிட்டு தூபம் போட்டுக்கலாம் வீட்டுக்கு. இல்லை கால் மிதி படாத இடத்துல போட்டு விட்டுடலாம்.
ஓகே.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you friends, take care, bye.